ரத்னா கல்வி நிலையம் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் ஒரு மதிப்பெண் வினாக்கள். நூற்றி பதினெட்டாவது கேள்வியிலிருந்து நூற்றி எழுபதாவது கேள்வி வரை உள்ள வினா விடை பகுதி. நூற்று பதினெட்டு. சிலம்புச் செல்வர் டேஷ். விடை ம பொ சிவஞானம். நூற்றி பத்தொன்பது. சிலப்பதிகாரம் டேஷ் காண்டம் கொண்டது. விடை மூன்று. நூற்றி இருபது. கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றிப் பாடுவது டேஷ் திணை. விடை பாடாண், அதாவது பாடாண் திணை. நூற்று இருபத்தி ஒன்று. கிராம ஊழியன் என்ற இதழின் ஆசிரியர் டேஷ். கூப்ப ராஜகோபாலன். நூற்று இருபத்தி ரெண்டு. திருப்புவனச் சக்கரவர்த்தி என்று பட்டம் சூட்டியவர் இரண்டாம் ராசராசன். நூற்றி இருபத்தி மூன்று. ஒருதலை காமம் டேஷ். கைக்கிளை. நூற்று இருபத்தி நான்கு. தலைநகர் காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறந்தவர் ராஜாஜி. நூற்று இருபத்தி ஐந்து. மொழி அடிப்படையில் முதன் முதல் பிரிந்த மாநிலம் ஆந்திரா. நூற்று இருபத்தி ஆறு. கன்னியாகுமரி தமிழ்நாட்டுடன் இணைய பாடுபட்டவர் மார்ஷல் ஏ நேசமணி. நூற்று இருபத்தி ஏழு. ம பொ சிவஞானத்தின் தன் வரலாற்று நூல் எனது போராட்டம். நூற்று இருபத்தி எட்டு. பொன் ஏர் பூட்டும் திங்கள் சித்திரை. நூற்று இருபத்தி ஒன்பது. கல் இலக்கியமாய் அமைவது மெய்கீர்த்தி. நூற்று முப்பது. மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். நூற்றி முப்பத்தி ஒன்று. அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். நூற்றி முப்பத்தி இரண்டு. பாய்ச்சல் என்னும் கதையின் ஆசிரியர் சா கந்தசாமி. நூற்றி முப்பத்தி மூன்று. தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் விடை நெறியோடு நின்று காவல் காப்பவர். நூற்று முப்பத்தி நான்கு. இரு நாட்டு அரசர்களும் தும்பைப்பூவைச் சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். நூற்று முப்பத்தி ஐந்து. வாகை என்பது டேஷ். விடை வெற்றி. நூற்றி முப்பத்தி ஆறு. மண்ணாசை கருதி போர் செய்தல் டேஷ் திணை. விடை வஞ்சி. நூற்றி முப்பத்தி ஏழு. கோட்டையை காத்தல் டேஷ் திணை. நொச்சி. நூற்றி முப்பத்தி எட்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றவர் டேஷ். ஆர்னால்டு. நூற்றி முப்பத்தி ஒன்பது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் ஔவையார். நூற்று நாற்பது. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. நூற்றி நாற்பத்தி ஒன்று. காளைகளை ஓட்டி கடிகிச் செல் முன்பு. இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விரைந்து செல். நூற்று நாற்பத்தி இரண்டு. மண்ணுள் வினைஞரும் மண்ணீட்டு ஆளரும். இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? விடை ஓவியர். நூற்றி நாற்பத்தி மூன்று. ஐம்பெரும் காப்பியம் முறைவைப்பு முறையை குறிப்பிடும் நூல் திருத்தணிகையுலா. நூற்றி நாற்பத்தி நான்கு. சரியான அகர வரிசையில் எழுதுக. மண், மாடு, உழவு, ஏர். இந்த நான்கு வார்த்தைகள் அகர வரிசையில் இல்லாமல் மாற்றி கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை சரியான அகர வரிசையில் நாம் மாற்றி எழுத வேண்டும். விடை உழவு, ஏர், மண், மாடு. நூற்றி நாற்பத்தி ஐந்து. ஆனிரை கவர்தல் டேஷ் திணை. விடை வெட்சி திணை. நூற்றி நாற்பத்தி ஆறு. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர். விடை அதியன் பெருஞ்சாத்தன்.
அதாவது உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன், பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தன். நூற்றி நாற்பத்தி ஏழு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்று ஆய் அண்டிரனைப் பாராட்டியவர் யார்? ஏணிச்சேரி முடமோசியார். நூற்றி நாற்பத்தி எட்டு. சங்கப்பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் யாரை முதன்மைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன? விடை அரசர்கள். நூற்று நாற்பத்தி ஒன்பது. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. நூற்றி ஐம்பது. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களைக் கூறும் புலவர் யார்? மாங்குடி மருதனார். நூற்றி ஐம்பத்தி ஒன்று. எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று குறிப்பிடும் நூல் எது? புறநானூறு. நூற்று ஐம்பத்தி ரெண்டு. மெய்கீர்த்தி என்ற பெயர் டேஷ் காலத்தில் வந்தது. சோழன். நூற்று ஐம்பத்தி மூன்று. எய்துவர் எய்தாப் பழி இக்குறளடிக்குப் பொருந்தும் வாய்ப்பாடு எது? விடை கூவிளம் தேமா மலர். நூற்று ஐம்பத்தி நான்கு. மேன்மை தரும் அறம் என்பது டேஷ். விடை கைமாறு கருதாமல் அறம் செய்வது. நூற்று ஐம்பத்தி ஐந்து. சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? விடை அர்னால்டு. நூற்றி ஐம்பத்தி ஆறு. அரசர்கள் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். நூற்றி ஐம்பத்தி ஏழு. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. நூற்றி ஐம்பத்தி எட்டு. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கண்ணதாசனின் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. நூற்று அறுபது. சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் கண்ணதாசன்.
நூற்றி அறுபத்தி ஒன்று. தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கியவர் கண்ணதாசன். நூற்றி அறுபத்தி ரெண்டு. செல்வத்தின் பயனே ஈதல் எனக் குறிப்பிடும் நூல் புறநானூறு. நூற்றி அறுபத்தி மூன்று. இல்லோரொக்கல் தலைவன், பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? வள்ளல்கள். நூற்றி அறுபத்தி நான்கு. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுப்பவர் யார்? பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தன். நூற்றி அறுபத்தி ஐந்து. உதவி செய்தலை உதவி ஆண்மை என்று கூறியவர் ஈழத்துப் பூதன் தேவனார். நூற்றி அறுபத்தி ஆறு. வாய்மையை பிழையா நல்மொழி என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. நூற்று அறுபத்தி ஏழு. வீட்டை துடைத்துச் சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது இடையறாது அறப்பணி செய்தலை. நூற்று அறுபத்தி எட்டு. கோடை வயல், மீட்சி விண்ணப்பம் கவிதை தொகுப்புகளின் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். நூற்றி அறுபத்தி ஒன்பது. எழுத்துக்கால புது கவிஞர்களில் ஒருவர் தி சோ வேணுகோபாலன். நூற்றி எழுபது. தி சோ வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. இதன் தொடர்ச்சி வேறு ஒரு காணொலியில் வெளியிடப்படுகிறது. அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்களுடைய தொடர்ச்சி அடுத்து இன்னும் உங்களுக்கு தரப்பட உள்ளது. நன்றி, வணக்கம்.